இப்போ எல்லாருமே எதை பத்தி பேசிட்டு இருக்காங்க? AI chips, AI software, இந்த பங்குகள் தான் ஒரே பேச்சு. ஏன்னா அதோட விலைகள் எல்லாம் ராக்கெட் மாதிரி மேல போயிட்டு இருக்கு இல்லையா? இப்போதைக்கு மார்க்கெட்ல இதுதான் பெரிய கதை.
இங்க பாருங்க, போன ஒரு வருஷத்துல Tech பங்குகள் அடைஞ்சிருக்கிற வளர்ச்சி நம்பவே முடியல இல்லையா? ஆனா நாம எல்லாருமே இத பாத்துட்டு இருக்கும்போது உண்மையான கதை, முக்கியமான கதை வேற ஒரு இடத்துல ஆரம்பிச்சிட்டு இருக்கு. இங்கதான் கதையில ஒரு பெரிய ட்விஸ்ட் வருது. மார்க்கெட்ல ரொம்ப புத்திசாலித்தனமா காய நகர்த்துறவங்க, அதாவது ஸ்மார்ட் மணின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்க ரொம்ப அமைதியா இந்த AI பார்ட்டியை விட்டு வெளியேற ஆரம்பிச்சிட்டாங்க. ஆமா, நீங்க கேட்டது சரிதான், அவங்க வெளியே போறாங்க.
புத்திசாலி முதலீட்டாளர்களின் திருப்பம். BlackRock ஏன் பெரிய Tech நிறுவனங்களை விட்டுட்டு மின் உற்பத்தி நிலையங்களுக்கு மாறுறாங்கன்னு பார்க்கலாம். அதாவது உலகத்திலேயே மிகப்பெரிய அசெட் மேனேஜரான BlackRock அவங்களோட 2026 பிளான்ல ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க. அவங்க Tech கம்பெனிகள்ல இருந்தே பணத்தை எடுத்து பவர் கிரிட்ஸ், மின் உற்பத்தி நிலையங்கள்ல முதலீடு செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன் திடீர்னு இந்த மாற்றம்? வாங்க, இத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
ஏன் இந்த மாற்றம்னு கேக்குறீங்களா? ஏன்னா AI கிட்ட ஒரு பெரிய இருண்ட ரகசியம் இருக்கு. அதாவது AIக்கு பயங்கரமா பவர் தேவைப்படும். இந்த அதிகப்படியான மின்சார தேவைதான் அதோட மிகப்பெரிய பலவீனமே. இத பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். AI-யின் அடங்காத எரிசக்தி தாகம், அதாவது இயந்திரத்தில் ஒளிந்திருக்கும் இரத்த காட்டேரி. சரி, இப்ப விஷயத்துக்கு வருவோம். AIக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு. அதுக்கு தீராத, கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு மின்சார பசி. நாளுக்கு நாள் அது வளர்ந்துட்டே போகுது. ஒரு வேம்பயர் மாதிரி நம்மளோட பவர் கிரிட்ல இருந்து மொத்த சக்தியையும் உறிஞ்சி எடுக்குது.
இத சிம்பிளா புரிஞ்சுக்க ஒரு உதாரணம் சொல்றேன். நீங்க Googleல சும்மா ஒரு தேடல் பண்றதுக்கும் அதே ChatGPTல ஒரு கேள்வி கேட்கறதுக்கும் எவ்ளோ வித்தியாசம் தெரியுமா? ChatGPT கேள்விக்கு 10 மடங்கு அதிக பவர் தேவைப்படுது. இது சாதாரண விஷயம் இல்ல, இது ஒரு கேம் சேஞ்சர்.
இப்ப சொல்ற இந்த நம்பர் உங்களை கண்டிப்பா அதிர்ச்சி அடைய வைக்கும். 2030ஆம் வருஷத்துக்குள்ள AI data சென்டர்கள் மட்டும் ஜப்பான் நாடு முழுக்க ஒரு வருஷத்துக்கு பயன்படுத்துற மொத்த கரண்ட்டையும் சாப்பிட்டுடும். யோசிச்சு பாருங்க, ஒரு முழு நாட்டோட மின்சாரமும் AIக்கு மட்டும் தேவைப்பட போகுது. இத இன்னும் நல்லா புரிய வைக்க ஒரு சூப்பர் உதாரணம் இருக்கு. நீங்க ரொம்ப ஆசைப்பட்ட ஒரு ஃபராரி கார் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனா அந்த ஊர்லயே பெட்ரோல் பங்க் இல்லனா என்ன பண்ணுவீங்க? அதே கதை தான் இங்கேயும். நம்மகிட்ட ஃபராரி மாதிரி பவர்ஃபுல் AI models இருக்கு. ஆனா அதை ஓட்ட தேவையான பெட்ரோல் பங்க், அதாவது பவர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நம்மகிட்ட இல்ல. இதுதான் இப்போதைக்கு இருக்கிற பெரிய சவால்.
உள்கட்டமைப்பு, தங்க வேட்டை, வளர்ச்சிக்கு தயாராக உள்ள மூன்று துறைகள். ஆனா உங்களுக்கு தெரியும் இல்லையா, ஒவ்வொரு பிரச்சனைக்குள்ளேயும் ஒரு பெரிய வாய்ப்பு ஒளிஞ்சிருக்கும். இந்த கரண்ட் பற்றாக்குறை தான் இப்போ ஒரு பிரம்மாண்டமான முதலீட்டு வாய்ப்பை உருவாக்கியிருக்கு. இதுதான் அடுத்த கோல்ட் ரஷ், அதாவது தங்க வேட்டை.
சரி, இந்த தங்க வேட்டையில பணம் எங்க போகுது?
முக்கியமா 3 செக்டார்ஸ் இதுலேருந்து பயங்கரமா லாபம் பார்க்க போகுது. 1, பவர் கிரிட கண்ட்ரோல் பண்ற யூட்டிலிட்டி கம்பெனிகள். 2, 24 மணி நேரமும் கார்பன் இல்லாம மின்சாரம் தயாரிக்கிற நிறுவனங்கள், குறிப்பா நியூக்ளியர் பவர். 3, இந்த மொத்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரையும் உருவாக்க தேவையான கருவிகள், அதாவது பிக்ஸ் அண்ட் ஷவல்ஸ் தயாரிக்கிற கம்பெனிகள்.
இந்த ஏஐக்கான கருவிகள்னு சொன்னேன் இல்லையா, அது என்னென்னன்னா Transformers, high voltage copper wires, அப்புறம் அட்வான்ஸ்ட் கூலிங் சிஸ்டம்ஸ் மாதிரி விஷயங்கள். நிலைமை எந்த அளவுக்கு மோசமா இருக்குன்னா, Microsoft, Amazon மாதிரி பெரிய Tech கம்பெனிகள் எல்லாம் கவர்மெண்ட் Power Grid ரொம்ப ஸ்லோவா இருக்குன்னு சொல்லி இப்போ அவங்களே நேரடியா பவரை வாங்க ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்தியாவின் பவர் பிளே, உலகளாவிய AI வளர்ச்சியை உள்ளூர் மயமாக்குதல். சரி, இது எல்லாமே குளோபல் ட்ரெண்ட். நம்ம இந்தியாவுக்கு வருவோம். இங்கே என்ன வாய்ப்புகள் இருக்கு? இந்த பவர் பிளே நம்ம மார்க்கெட்ல எப்படி நடக்க போகுது?
இங்க பாருங்க, நம்ம ஊர்ல Tata Power, JSW Energy மாதிரி பவர் ஜெனரேஷன் கம்பெனிகளும் Apar Industries மாதிரி Transformer தயாரிக்கிற கம்பெனிகளும் தான் இந்த AI புரட்சிக்கு தேவையான சக்தியை கொடுக்க போறாங்க. முக்கியமான விஷயம் என்னன்னா, இவங்களோட பொருட்களுக்கான டிமாண்ட் இப்பவே 300% அதிகரிச்சிருக்கு. யோசிச்சு பாருங்க.
ஆனா இது ஒரு பெரிய முக்கியமான கேள்வி நம்ம முன்னாடி வைக்குது. ஏற்கனவே நமக்கு கரண்ட் பற்றாக்குறை இருக்கு. இந்த நிலைமையில AI data சென்டர்களுக்கு முன்னுரிமை கொடுத்தா நம்ம வீடுகளுக்கு வர கரண்ட் கட் ஆகுமா? இது வெறும் முதலீடு சம்பந்தப்பட்ட கேள்வி இல்ல, இது ஒரு சமூக பொருளாதார பிரச்சனை. நாம எல்லாரும் இதை பத்தி யோசிக்கணும்.
இறுதியான முடிவுரை, சாஃப்ட்வேர் வளர்ச்சி வர்சஸ் உள்கட்டமைப்பு வளர்ச்சி. சரி, நாம இவ்ளோ நேரம் பேசினதோட சாராம்சம் என்ன? சிம்பிளா சொல்லணும்னா ரெண்டு பெரிய அலைகளை நாம ஒப்பிட்டு பார்க்கறோம். ஒன்னு சாஃப்ட்வேர் பூம், இன்னொன்னு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பூம்.
ஞாபகம் வச்சுக்க வேண்டிய முக்கியமான பாயிண்ட் இதுதான். சாஃப்ட்வேர் வளர்ச்சி இப்போ கொஞ்சம் மெதுவாகுது. ஆனா அந்த சாஃப்ட்வேரை இயக்க தேவையான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வளர்ச்சி இப்போதான் ஆரம்பிக்குது. உண்மையான வாய்ப்பு இனிமே சாஃப்ட்வேர்ல இல்ல, அதை இயக்குற பவர்ல தான் இருக்கு. சரி, இதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க போர்ட்ஃபோலியோல பவர் ஸ்டாக்ஸ் ஏதாவது இருக்கா? இல்ல இன்னும் 100% Tech கம்பெனிகள்ல தான் உங்க முதலீடு இருக்கா? மறக்காம உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு சுவாரஸ்யமான தலைப்போட உங்களை சந்திக்கிறேன்.